Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல காரசாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி. டெய்லி என்ன குழம்பு செய்யறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கா? கவலையை விடுங்க. காய்கறிலாம் எதுவுமே சேர்க்காம ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு பெரிய லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு திப்பிகள்லாம் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கங்க. உப்பு காரம் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இப்போ மிளகாய்த்தூள்லாம் சேர்த்து புளிக்கரைசல் ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். ஜீரகம் வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோட ஒரு 15 பூண்டு பல்லை உரித்து சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு கருவேப்பிலாம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே மீடியம் சைஸில் ஒரு பழுத்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி வெங்காயம் தக்காளி சேர்க்க பார்த்து மிளகாய்த்தூள் சேர்த்து கலந்திங்கன்னா குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட புளிக்கரைசலை சேர்த்து கலந்துக்கலாம். புளிக்கரைசலை ஒரு முறை கலந்துட்டு ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதித்து கொஞ்சம் திக்காகட்டும். காய்கறிலாம் எதுவுமே இல்லாமல் வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் சேர்த்து இது மாதிரி குழம்பு ரெடி பண்ணிக்கங்க. இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 5 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். 5 முட்டையுமே உடச்சி ஊற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா இது மாதிரி அடித்து விட்டு கலந்துக்கங்க.
இதில் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஊற்றி வேக வைக்கிறதுக்கு பணியாரக்கல்ல சூடு பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சுற்றிரும் விட்டுடுங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஒரு குழியிலையும் இது மாதிரி பாதி அளவு ஊற்றிக்கலாம். கலந்து வச்ச முட்டையை ஃபுல்லாக ஊற்றாமல் இது மாதிரி பாதி அளவு ஊற்றுங்க. அப்போ தான் வெந்து உப்பி வரும். எல்லா குழிகளையுமே ஊற்றிட்டு அப்படியே மூடி வைங்க. ஒரு 30 செகண்ட் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். நல்லா மேலெல்லாம் வெந்திருக்கு. இதை அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு இன்னொரு சைடும் வெந்ததும் எடுத்துடலாம். இது மாதிரி மீதம் உள்ள முட்டை கலவையை இதே மாதிரி பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக குண்டு குண்டாக முட்டை பணியாரம் ரெடி ஆகிடுத்து பாருங்கள். நல்லா உப்பி முட்டை பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். மீதமுள்ளதையும் இது மாதிரி ஊற்றி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா உள்ளேயும் வெந்து செவந்திருக்கு. அடுப்பை மீடியமாக வச்சு இது மாதிரி முட்டை பணியாரத்தை ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக இருக்குது. நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதில் நம்ம ஊற்றி எடுத்த முட்டை பணியாரத்தை போட்டுடலாம். 2 இடு ஊற்றி எடுத்துங்க. எல்லாத்தையுமே இதில் சேர்த்து அப்படியே அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்போ தான் முட்டை உள்ளெல்லாம் நல்லா காரெல்லாம் இறங்கி சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். அப்படியே ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா முழுகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நம்ம எப்பயுமே காரக்குழம்பு செய்வோம். ஆனால் இது மாதிரி முட்டை சேர்த்து ஒரு முறை வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இது தோசை, இட்லி, சாதத்தோடலாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரியுங்க. அவ்வளோதாங்க, நல்ல மணக்க மணக்க முட்டைக்கார குழம்பு ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லையும் வந்து சேரும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.